It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 8 கண்டஸ்டன்டான Sachana வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸாக வந்து இப்போ ஒரு ஸ்டோரி வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ Muthukumaranக்கு வந்து ஒரு ஆதரவாக அவங்க ஸ்டோரி வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. Sachana வந்து வெளியே போனதுக்கு காரணமே வந்து Muthukumaranனால தான் அப்படிங்கிற மாதிரி வந்து உள்ளே வந்து அருண் பிரசாத் வந்து எல்லார்ட்டையும் போய் சொல்லிகிட்டு இருந்தது. அது அவன் சொன்னது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தது எல்லாமே வந்து நம்ம பார்த்துருந்தோம். பட் உள்ளே இருக்கும்போது வந்து Muthukumaran மேலே உண்மையிலே Sachana வந்து ரொம்ப பாசமாக இருந்தாங்க. வெளியே போகும்போது கூட அவங்க எவிக்ட் ஆகி போகும்போது கூட அவங்க நிறைய விஷயங்கள் வந்து Muthukumaranட்ட வந்து சொல்லிட்டு போனது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வெளியே போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஸ்டேட்டஸ் ஃபோட்டோ வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா Sachana உண்மையிலேயே ஒரு செம மெச்சூர்டான ஒரு கேர்ளாக வந்து தெரியுறாங்க. இப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து அடிக்கடி வந்து இவர் உள்ள Muthukumaran வந்து சொல்லிட்டு இருப்பார், நம்ம எல்லாருமே சேர்ந்து வடபழனி கோயிலுக்கு போனோம் எப்பயுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். இப்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து Sachana வந்து வடபழனி கோயிலுக்கு போயிருக்காங்க. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து அவங்க ஒரு ஹேஷ்டேக் வந்து போட்டிருக்காங்க. ஸோ குமரா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டின் சிம்பிள் போட்டு ஒரு இன்டைரக்டாக வந்து Muthukumaranக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்களா இல்லை என்ன கதை அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இன்றைக்கி கார்த்திகை தீபம் அப்படிங்கிறனால வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்போ போகும்போது வந்து இந்த ஒரு ஸ்டேட்டஸில் இப்போ அவங்க வச்சுருக்கிறது ஓகே Muthukumaranக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இது கன்வே ஆகுது. ஸோ ஆப்வியஸாக அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா உள்ளே இருக்கும்போதே ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. இப்போ வெளியே வந்து கண்டிப்பாக வெளியே ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது தெரியும். Muthukumaranக்கு ஒரு நல்ல ஒரு நேம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக நாம் Sachana நினச்சிருப்பாங்க, நாம் வந்து கரெக்டான ஆள் கூட தான் வந்து இருந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு அசம்ஷன். நீங்கள் இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.